மரபின்
மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் வருகை தருகின்றார்கள். அவரோடு பேராசிரியர் செல்வநாயகம் அவரும் வந்து உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள் சமயத்தை பற்றி. அடுத்து பாலாஜியா அவர் வருகின்றார்கள். மேலும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற பஞ்சேரி பஞ்சரி பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயிலிருந்து நால்வர் வருகின்றார்கள்.
பஞ்சவடி
இன்னும் பல இடங்களிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் யார் வருகின்றார்கள் என்று எங்களுக்கு அவ்வளவா தெரியாது. காரணம், அவர்கள் தான் இந்த அழைப்பெல்லாம் அனுப்பினார்கள், அவர்கள் தான் இந்த நிகழ்வுகளை நடத்துகின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய நாட்டிலே முதல் தடவையாக சிறப்பான முறையிலே நடத்த விரும்புகின்றோம். இது முதல் தடவையாக இருந்தாலும் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் தான் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் பூஜை செய்ய வேண்டும். அதனால் அவர் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டரை மணிக்கு இங்கே வந்து சேருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை அவர் தமிழகம் சென்று விடுவார். இதுதான் அவருடைய நிகழ்ச்சி. அவரை பார்க்க விரும்புகின்றவர்கள், அவருடைய பேச்சை கேட்க விரும்புகின்றவர்கள் இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிறு குழந்தைகள், சிறு பிள்ளைகள் எல்லாருமே நம்முடைய சமயத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல இடமாக இருக்கின்றது. காரணம், முத்தையா அவர்கள் நன்றாக பேசக்கூடியவர். அதேபோல் செல்வநாயகம் அவர்களும் முனைவர் அவர்களும் நன்றாக நம்முடைய நெறிகளை, சைவத்தை பற்றி பேசக்கூடியவர்கள். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாது போல் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் இங்கு முன் தோன்றி உங்கள் அனைவருக்கும் முன்னால் அவர் அவருடைய அருளாசி உரையை வழங்குவார். இந்த நல்ல வைபவத்திலே நாட்டிலே அனைவருக்கும் தெரியும், பல நாடுகளில் பல இயக்கங்களில் பேசுகின்ற, சிறப்பாக பேசுகின்ற மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களும் தேவஸ்தானத்தின் தலைவராகிய நானும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நாட்டிலே நம் நாட்டிலே சேவை செய்யக்கூடிய ஐந்து அல்லது ஆறு பேர்களுக்கு பட்டயம் அவர் ஆதீனத்தின் சார்பாக வழங்கவிருக்கின்றார்கள். அதிலே நம்முடைய தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர், நீண்ட கால உறுப்பினர், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய என்னோடு சேர்ந்து சமயத்துக்கு அரும்பணி ஆற்றிக்கொண்டிருக்கின்ற டத்தோ பி அழகன் அவர்களுக்கும், அடுத்து சமய சைவ சமய புரவலர் டத்தோ டாக்டர் கதிரேசன் அவர்கள், மலேசிய அருள்துறை கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், தவத்திரு சுவாமி மகேந்திர குருக்கள் அவரும் நம் நாட்டிலே சமயத்திற்காக ஆங்காங்கே சமய உரைகளாம் நிகழ்த்தி கொண்டு நம்முடைய சைவ சமயத்திற்காக அவரும் தன்னுடைய பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மகேந்திர குருக்கள் அவர்களுக்கும், திருமுறைகளை நன்கு அறிந்து திருமுறைகளை பற்றி நன்றாக பேசக்கூடிய திருமுறை செம்மல் முனைவர் தர்மலிங்கம் நடராசன் அவர்களுக்கும், அடுத்து நம்முடைய திருமுறை காவலர் திரு ஆதிமூலம் அவர்களுக்கும், பன்னி பன்னிரு திருமுறை வளர்ச்சி மையத்தைச் சேர்ந்தவர் அந்த ஐவர்களுக்கும் இந்த ஆதீனத்தின் சார்பில் பட்டம் வழங்கவிருக்கின்றார்கள். என்ன பட்டம் வழங்கப் போகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்வதுடன், நீங்கள் தான் ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள், இதை நீங்கள் கொண்டு சென்று உங்கள் அனைவருக்கும் நான் அனுப்பியிருக்கின்றேன். அதை விரிவாக உங்களுக்கு இருக்கின்றது. அதை நீங்கள் தயவு செய்து என் பேச்சோடு சேர்த்து உங்களுடைய உங்களுடைய குரலில், உங்களுடைய ஒலியில் இன்னும் நன்கு அழகுபடுத்தி இதை நீங்கள் கொண்டு செல்வீர்கள் என்ற பெரும் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, சனிக்கிழமை ஒரு நல்ல நிகழ்வு, வருகை தருகின்ற அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்படும். உணவுக்காக உங்களை அழைக்கவில்லை, சொல்லுகின்றேன். வருகின்றவர்களுக்கு ஒரு நல்ல சமய நிகழ்ச்சி. அது நம்முடைய சன்னிதானம் அவர்கள் முன்பு தர்மபுர ஆதீனமாக வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய அவர்தான் இப்பொழுது அவர் ஆதீனம். அந்த வகையிலே அவர் நிறைய கோயில்கள் வைத்திருக்கின்றார்கள். இருபது கோயிலுக்கு மேல் இருக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் நடத்துகின்றார்கள். பல இடங்களிலே அவர்களுக்கு நிறுவனங்கள் இருக்கின்றன. அவர்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையிலே எல்லோரும் வருவதற்கு நீங்கள் உங்களுடைய உதவியை நாங்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் சொல்லவிருக்கின்றேன். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தை பிரதான சின்னங்களில் ஒன்றாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. வாரிசான் கோயிலை, தேவஸ்தானத்தை அல்ல, ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலை, பழமை வாய்ந்த கோயிலை அதை அரசாங்கம் இப்பொழுது பிரதான சின்னமாக அறிவித்திருக்கின்றது என்ற ஒரு நல்ல செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க ஒன்று, அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி. அதையும் இதையும் நீங்கள் சேர்த்து போடாமல் இதே ஒரு செய்தியாகும், அதே ஒரு செய்தியாகும் நீங்கள் பொதுமக்களுக்கு தெரிவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம் மலேசியா, வரல இல்லையா?
வந்திருக்காங்க.
எங்கே?
இந்த
ஓ,
கேரளா.
போதுமாப்பா சொன்னது. நவராத்திரி மூன்றாம் தேதி நடைபெறவிருக்கின்றது. ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலில் மூன்று பத்து இருபத்தி நாலு இருபது இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு பத்து இருபது இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நாட்களுக்கு நவராத்திரி உபயம் வெகு சிறப்பாக நடைபெறும். கடந்த ஆண்டுகள் எப்படி நடைபெற்றதோ அதேபோல் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் பத்துமலை திருத்தலத்திலும் நவராத்திரி விழா இங்கே இருக்கக்கூடிய இரண்டு ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று துர்க்கை அம்மன் கோயில், ஒன்று மீனாட்சி அம்மன் கோயில். இங்கேயும் நவராத்திரி விழா வெகு விமரிசையாக ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோடு நடைபெறும். இந்த பதிமூன்று நாட்களும் உபயக்காரர்கள் அவர்கள் சிறப்பாக நடத்துவார்கள். அதிலும் எல்லா பக்தர்களும் கலந்து இந்த நவராத்திரி உபயங்களிலும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கலந்து கொள்ள சொல்லுமாறு நீங்கள் நான் கேட்டு வேண்டி கேட்டுக்கொண்டதாக நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வேறு எங்கே கேட்குறாங்க?
வேறையா பார்த்திபன்?
இல்லை, அந்த புராதன சின்னம் எப்போ இது பண்ணாங்க?
இருபத்தி நாலு செப்டம்பர் லெட்ரு கொடுத்த லெட்ரு
விரிவாக்கம். சரி, நீங்கள் சொன்னீங்கன்னா போய்.
நாலு செப்டம்பர் நாலு செப்டம்பர் இருபத்தி இருபத்தி நாலாம் தேதி தேதிட்டு எனக்கு கடிதம் அனுப்பினார்கள். அதை ஏற்றுக்கொள்கிறீங்களா என்று கேட்டார்கள். நாங்களும் அதற்கு எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து ஒரு பதிலளித்து விட்டோம். ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் இப்பொழுது வாரிசான் நம்முடைய பிரதான சின்னமாக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நற்செய்தியை தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆ Tan Sri, இன்னொரு கேள்வி. இந்த மாநாட்டில் வந்து தீர்மானங்கள் ஏதாவது முன்வைக்கப்படுமா?
எல்லா ஊர்லேயும் மாநாட்டில் தான் போகிறோம், தீர்மானம் சொல்கிறோம். நான் கூட இப்போ மு முத்தமிழ் மாநாட்டில் போய் பேசிட்டு தான் வந்தேன். நீங்கள் எல்லாம் போணுச்சு. யார் யாரோ என்னமோ தீர்மானம், என்ன என்ன தீர்மானத்தை போட சொல்கிறீங்க? நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் இந்த சைவத்தை நெறியோடு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போடுவோம். தயார் பண்ண வாசிப்பாங்க, ஒன்றும் தப்பு இல்லையா, செய்வோம். தீர்மானம் ஒன்று தெரிவிக்கப்படும். இதை தொடர்ந்து இதை தான் கடைப்பிடிக்கணும்னு சொல்லி அந்த இயக்கத்துக்கு நம்ம தெரிவிப்போம். ஓகே, ஒரு நல்ல தீர்மானமாக பார்த்திபன், நமக்கு ஏதாவது தப்பு தப்பாக போத்து விட்டுற போகிறோம், அதை வச்சுட்டு மாட்டி விட்றாதீங்க. ஆ, நல்ல தீர்மானமாக கொடுத்தா அது நானே முன்மொழிகிறேன். யாரும் என்ன விரட்ட முடியாதுல்ல பேசுகிறதுக்கு, நம்ம பேச சந்தர்ப்பம் கொடுப்பாங்கள்ல, அப்புறம் என்ன? அப் அப்படி இருக்கும்போது அந்த தீர்மானம் சொன்னது மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டுடுவோம். அவங்கள்ட்ட நிறைய பணம் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. அவங்க வந்து சைவத்துக்கு நிறைய செய்கிறாங்க, தர்மபுர ஆதீனம் வந்து நிறைய செய்கிறாங்க. நாம் அவர்களை வந்து பயன்படுத்திக் கொள்வது தான் நம்முடைய நோக்கம். அவர்கள் மூலியமாக ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானம் இது ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுகின்றேன் என்றால், எங்களுக்குள் இருக்கின்ற தொடர்பு மாத்திரமல்ல, அவர்கள் மூலியமாக நாம் நம்முடைய சமயத்திற்கு, சைவ சமயத்திற்கு என்ன செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் செய்ய முடியும். இதை ஒரு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த மாநாடு உண்மையிலே இந்த மாநாடு வந்து போன வருஷம் அவங்க அங்கோர் வாட்டில் செய்கிறதுக்கு இருந்தாங்க. அது கோவிட் வந்ததுனால அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. போன போன வருஷம் பொம்பையில் செஞ்சாங்க. பொம்பையில் இது மாதிரி சைவ நெறி மாநாடை கூட்டி அங்கே உள்ளவர்களுக்கு பட்டங்கள் எல்லாம் கொடுத்து அவர்கள் சமயத்தை வளர்க்கின்றார்கள். ஆகவே அந்த நல்ல உள்ளத்தோடு இந்த நிகழ்விலும் நாம் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல வாய்ப்பை புரட்டாசி சனி நல்ல கூட்டமாக இருக்கும். ஆகவே இங்கே பத்துமலை மண்டபத்தில் தான் இப்போ நடக்குது. பிற்காலத்தில் பெரிய மண்டபம் கட்ட போகிறோம். அப்போ பெரிய பெரிய நிகழ்வுகள்லாம் இங்கே நாம் நடத்தலாம். அடுத்த தைப்பூசமும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நீங்களாம் கேட்கலாம், போன வருஷம் கேபிள் கார் வருதுன்னு சொன்னீங்களே, அந்த மண்டபம் வருது, நீங்களே அந்த மண்டபம் வருதுன்னா நீங்கள் கேட்கல, நீங்கள் கேட்கணும்.
கேட்கலாம்னு நினச்சேன், அதுக்கு ஆனால் கேட்கலாம் வந்து
இப்படி நினச்சிக்கிட்டே அது இருந்தால் போதுமா? நானே சொல்ல வேண்டியிருக்கு.
நீங்கள் பேசி முடிச்சோன்னு கேட்கணும். சரி, இந்த பத்துமலை அபிவிருத்தி பணிகள்லாம் எப்படி?
பத்துமலை அபிவிருத்தி பண்ணி நிறைய நடந்திருக்கீங்க, பார்க்குறீங்க. அந்த மீன் வண்டி, அதான் அந்த எஸ்கலேட்டருக்கான அனைத்து வேலைகளும் முடிந்து விட்டன. அந்த மிஷினை கூட நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கெல்லாம் தயார் பண்ணிட்டோம். இன்னும் எங்களுக்கு பச்சை கொடியை இந்த எம்பிஎஸ் கொடுக்கல. ஆனால் அவர் போகிறவெல்லாம் சொல்கிறாரு, பத்துமலைக்கு நாங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம், எஸ்கலேட்டர் வரப்போகுதுன்னு. அவங்க ஒன்றும் கொடுக்கல, அவங்க கொடுக்குறது அனுமதி தான். அந்த அனுமதி தான் நான் கேட்டுக்கிறேன். பணமெல்லாம் நாங்கள் தான் போட போகிறோம். நீங்களாம் ஒன்று யோசிக்கணும், கவர்மெண்ட் ஒன்றும் பணம் கொடுக்கல, நம்ம தான் பணத்தை திரட்ட போகிறோம், நம்ம தான் கட்ட போகிறோம். அதற்கான ஆயத்தமான நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். ஆக இந்த தைப்பூசத்துக்கு நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியாது. அடுத்த தைப்பூசத்துக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த எஸ்கலேட்டரை பார்க்கலாம். எல்லா படங்களெல்லாம் அந்த எல்லாம் அனுப்பிட்டோம். Plans everything has been submitted to the M P S. Just only one or two didn't get reply from them, then we will get it. அதே மாதிரி இந்த மண்டபமும், சாரி, மண்டபம் கட்டுவதற்காக பழைய மண்டபத்தை உடச்சிட்டோம் பார்த்தீங்க தானே? அதை உடச்சிட்டு க்ளீனாக ரெடியாக பண்ணி வச்சுருக்கோம். பைலிங் வேலையை ஆரம்பிக்கலான்னு இருக்கோம் அடுத்த வாரத்தில். பைலிங் ஆரம்பிச்சுட்டு தைப்பூசத்துக்கு பிறகு இந்த கட்டடத்தையும் உடச்சிருவோம். உடச்சிட்டு சொல்வதை தான் நான் செய்வேன், செய்வதை தான் நான் சொல்வேன். ஆக சொல்லிவிட்டு அதை செஞ்சிடணும்.
கலாச்சார மையம்
அதை செஞ்சிடுவேன், உடச்சிட்டு செஞ்சிடுவோம்.
இந்த கலாச்சார மையம்
கலாச்சாரமாக ஓப்பனிங் செரமனி டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
Very good.
வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா டேட் அவங்க சொல்லுவோம். எல்லா ஜாமானும் வந்து பொருத்தியாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏர்கான் பூட்டியாச்சு, லிஃப்ட்டு கூட முக்கால்வாசி வேலை நடந்துகிட்ருக்கு. நல்ல நாள் பார்த்து திறந்துடும். இந்த தைப்பூசத்துக்கு முன்னால் த கலாச்சார மையம் திறப்பு விழா காணப்படும். அது திர கலாச்சார மையத்தோடு அந்த எக்ஸிபிஷன் வேறு நாம் சேர்த்து கட்டியிருக்கோம். அது எப்போ நம்முடைய இந்துக்கள் இந்தியர்கள் எப்படி வந்தார்கள் இந்த போன்றவெல்லாம் வேலைகள் நடந்து கொண்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஐந்து சதவீத வேலை முடிந்து விட்டு போன கூட்டத்தில் அந்த.